இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
எதிர்க்கட்சி தலைவரின் மகன் மீது லஞ்ச குற்றச்சாட்டு. எதிர்க்கட்சி தலைவர் ஹம்சா ஜைனுடினின் மகன் மீது கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் லஞ்ச குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. 40 வயதுடைய முகமது ஃபைசால் ஹம்சா மலேசிய நிறுவன ஆணையத்தின் குத்தகை வழங்குவதில் ஓர் நிறுவனத்திடமிருந்து 1,00,000 ரிங்கிட் லஞ்சம் கேட்டுள்ளார். கடந்த 2018ஆம் ஆண்டு ஜலான் டூத்தாமாஸ் பேரங்காடியில் அவர் இக்குற்றத்தை புரிந்ததாக நீதிபதி ரோசினா அயூப் முன்னிலையில் குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. ஆனால் ஃபைசால் அம்சா குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரினார். அவருக்கு 25,000 ரிங்கிட் தொகையுடன் ஒருவர் உத்தரவாதத்தின் பேரில் ஜாமீன் வழங்கப்பட்டது. அதோடு அனைத்துலக கடப்பிதழை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கும்படி உத்தரவிடப்பட்டது. இவ்வழக்கின் அடுத்த விசாரணை ஜூலை 5ஆம் தேதி நடைபெறும் என நீதிபதி தெரிவித்தார். பத்துகாஜா நாடாளுமன்ற தொகுதியில் மக்களுக்கு சேவைகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. பத்துகாஜா நாடாளுமன்ற தொகுதியின் வாக்காளர்களுக்கு அத்தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வி. சிவக்குமார் தொடர்ந்து உதவிகள் செய்து வருவதாக கூறினார். அண்மையில் ஈப்போ பாலிடெக்னிக் உங்கு ஓமாரில் உயர்கல்வியை தொடரும் மாணவிக்கு மடிக்கணினி வழங்கி உதவினார். இம்மாணவி B40 குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஆகவே அவருக்கு பத்துகாஜா சேவை மையம் உதவ முன்வந்துள்ளது. அத்துடன் துரோனோ தாமான் தாசை புத்ராவில் நூருல் ஊடா பள்ளிவாசல் முன்புறத்தில் தார் ரோடுகள் போடப்பட்டன. அப்பள்ளிவாசல் நிர்வாகத்தினர் கேட்டதற்கிணங்க இவ்வுதவி செய்யப்பட்டது. அதோடு கம்போங் நல்லா கிராமத்தின் பொது மண்டபம் பழுதடைந்து விட்டது. அந்த மண்டபத்தினை மறுசீரமைக்க நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. மண்டபத்தின் கூரைகள் மற்றும் மண்டபத்தையும் சாயம் அடித்து புதுப்பிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும் முன்னாள் மனிதவள அமைச்சரான வி. சிவக்குமார் கூறினார். பெர்லிஸில் நுழைய முயற்சித்த இஸ்ரேல் கொள்கலன் திருப்பி அனுப்பப்பட்டது. தாய்லாந்து வழியாக பெர்லிஸ் பாடாங் பெசாருக்குள் நுழைய முயற்சித்த இஸ்ரேலைச் சேர்ந்த கொள்கலன் ஒன்று திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. ட்ரெய்லர் லோரி மூலம் ஏற்றி வரப்பட்ட அந்த கொள்கலனில் இறக்குமதி செய்யப்படும் கோழிகள் இருந்ததாக நம்பப்படுகிறது. அப்பகுதியில் உள்ள எல்லை நுழைவாயிலில் அந்த லோரி தடுத்து நிறுத்தப்பட்டதாக மாநில சுங்கத்துறை இயக்குநர் இஸ்மாயில் அஷிம் கூறினார். அந்த கொள்கலனில் இஸ்ரேல் நாட்டின் சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. உடனடியாக அதனை திருப்பி அனுப்பியதாக அவர் சொன்னார். ஈப்போவில் உலகத்தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாடு மாநில அரசு 25,000 ரிங்கிட் நிதி வழங்கியது. ஈப்போவில் ஜூலை 21ஆம் தேதி உலகத்தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாடு சிறப்புடன் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் உலகின் பல நாடுகளிலிருந்து எழுத்தாளர்கள் உட்பட 1000 பேராளர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த மாநாட்டை ஈப்போ முத்தமிழ் பாவலர் மன்ற பேரா மாநில தமிழ்ப்பள்ளி தலைமையாசிரியர் கழகத்தின் ஆதரவோடு நடைபெற உள்ளதாக மன்றத்தின் செயலாளரும் ஏற்பாட்டுக்குழு தலைவருமான முனைவர் அருள் ஆறுமுகம் கண்ணன் கூறினார்.
நான் ஐயா மாண்புமிகு ஆ. சிவனேசன் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினரின் சிறப்பு அதிகாரி முத்துசாமி உத்திராவதி. இன்று இந்த ஈப்போ முத்தமிழ் பாவலர் மன்றம் பேரா மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் சங்க தோழமையோடு 2024ஆம் ஆண்டிற்கான உலக தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாட்டு விழாவின் சின்னத்தின் அறிமுக விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாநாடானது 21/7/2024 கிந்தா இந்திய சங்கத்தில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாநாடு பாத்தீங்கன்னா இதுல சிறப்பு அங்கம் என்னவென்றால் 3 சிறுகதை களஞ்சியங்களை வெளியீடு செய்யப்படுகிறது. இதுல இந்த சிறுகதைகளை பன்னாட்டு எழுத்தாளர்கள், அதாவது London, Tamil Nadu, Myanmar, Ilangai, Indonesia, Malaysia போன்ற எழுத்தாளர்களால் எழுதப்பட்ட சிறுகதைகளை இங்கு தொகுத்து வெளியீடு காண உள்ளது. இது ஒரு சிறப்பு அங்கம். இந்த அங்கத்தோடு இந்த பல புத்தக ஆய்வுகளும் புத்தக சந்தையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க பேரா மாநிலம் இந்த மாதிரி எழுத்தாளர் சங்கம் எழுத்தாளர்களை தமிழை ஊக்குவிக்க, குறிப்பாக தமிழை ஊக்குவிக்கும் இயக்கங்களுக்காக சிறப்பாக நிதிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது ஐயா மாண்புமிகு சிவனேசன் சார்பில். இந்த ஆண்டும் ஐயா சிவனேசன் அவர்கள் இந்த மாநாட்டுக்கு 25,000 வெள்ளி மானியத்தை ஒதுக்கீடு செய்து அந்த மானியமும் அவர்களிடம் சேர்க்கப்பட்டது.
விழுந்து கிடந்த மரத்தில் மோதிய கார்கள் ஐவர் உயிர் தப்பினர். ஜலான் காப்பார் பத்து இன்னாம் கிள்ளான் பகுதியில் விழுந்து கிடந்த மரத்தில் 2 கார்கள் மோதியதில் 2 குழந்தைகள் உட்பட 5 பேர் உயிர் தப்பினர். இச்சம்பவம் தொடர்பாக அழைப்பு வந்ததை அடுத்து வடகிள்ளான் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்திலிருந்து 6 தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர் என சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் நடவடிக்கைகளின் உதவி இயக்குநர் அகமட் முக்லிஸ் முக்தார் கூறினார். 2 குழந்தைகள் உட்பட பாதிக்கப்பட்டவர்களும் காயமின்றி உயிர் தப்பினர். தீயணைப்பு வீரர்கள் வருவதற்கு முன்பே அவர்கள் தங்கள் கார்களை விட்டு வெளியேறினர் என்று அவர் இன்று அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட மரத்தை பின்னர் வெட்டி அகற்றியதாகவும் அகமட் முக்லிஸ் குறிப்பிட்டார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.